அவர்கள் ஒரு கூட்டத்தாரை சொல்லுகிறார்கள். அவர்கள் யார் என்று கேட்டால், இந்த உலகத்திலே சிறந்தவர்கள் யார் என்று கேட்டால், யாரெல்லாம் உங்கள் மனைவியிடத்திலே சிறந்தவராக இருக்கிறாரோ அவர்தான் உங்களிலேயே சிறந்தவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியிலும் நமக்கு சொல்லுகிறார்கள். இன்றைக்கு பெரும்பாலாக இஸ்லாத்தை வாழ்வியலாக ஏற்று வாழுகிற நாம் இன்றைக்கு குடும்ப விஷயங்களிலே, குறிப்பாக மனைவியினுடைய விஷயங்களிலே நல்ல முறையிலே சிறந்த முறையிலே ஒரு அன்பான கணவனாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவியிடத்தில் எப்படி நடந்து கொண்டார்களோ அதையெல்லாம் அறிந்து அப்படி நாம் நடக்கிறோமா என்று கேட்டால் பெரும்பாலான குடும்பங்கள் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு நமக்கு அல்லாஹ் அமானிதமாக கொடுத்திருக்கிற பெண்களை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உங்கள் மனைவிகளை அடிமைகளை போன்று நீங்கள் அடிக்காதீர்கள் என்று சொன்னார்கள். ஏன் என்று கேட்டால் அல்லாஹ் உங்களுக்கு பெண்களை அமானிதமாக கொடுத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இறுதி பேருரையிலே ஒட்டுமொத்த மனித சமுதாயத்துக்கும் சொன்ன இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி, பெண்கள் விஷயத்திலே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு பார்க்கிறோம், பெரும்பாலான இஸ்லாமிய குடும்பங்களிலே மனைவி விஷயத்திலே மிக பொடுபோக்காக வாழக்கூடிய கணவன்மார்களை பார்க்கிறோம், மிக அலட்சியமாக வாழக்கூடிய கணவன்மார்களை பார்க்கிறோம். மனைவி இடத்தில் இல்லாமல் இன்னொரு பெண்களிடத்திலே தவறான முறையிலே தொடர்பு கொண்டு வாழக்கூடிய ஆண்களை பார்க்கிறோம். இஸ்லாம் சொல்லக்கூடிய கணவன் மனைவி என்ற பந்தத்தை மிக சர்வசாதாரணமாக பொடுபோக்காக அலட்சியப்படுத்தக்கூடியவர்களை பார்க்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் நல்ல முறையில் தொழுதாலும் நோன்பு வைத்தாலும் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடுகளை நீங்கள் சரியாக செய்திருந்தாலும் உங்கள் மனைவி விஷயத்திலே உங்கள் செயல்பாடு அறிந்துவிடும். உலகத்திலே ஊருக்கெல்லாம் நல்ல பெயர் வாங்கிவிடலாம், ஆனால் மனைவி இடத்திலே நம் அறிந்து வைத்திருப்பார் நம்முடைய கணவர் யார், எப்படிப்பட்டவர், வீட்டுக்குள்ளே எப்படி இருக்கிறார், அவருடைய உண்மையான சுயரூபம் என்ன என்பதெல்லாம் யாருக்கு தெரியும் என்று கேட்டால் நம்மோடே இருக்கிற, நம்மோடே பயணிக்கிற நம்முடைய மனைவிகளுக்கு அது தெரியும். எனவேதான் நபிகளார் சொன்னார்கள், இயன்றவரை உங்களிலே சிறந்தவர் உங்கள் மனைவியிடத்திலே கேட்டு பாருங்கள். இன்னைக்கு நம்முடைய அதிகாரத்தை கொண்டு அடித்து அவர்களை துன்புறுத்தி நம்மள்ட்ட ஒரு கணவனுடைய குறைகளை சொல்ல முடியாத அளவுக்கு கூட மிக கடுமையான ஒரு அடிமையான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய கணவன்மார்களை பார்க்கிறோம். நபிகளார் சொன்னார்கள், ஊருக்கெல்லாம் நல்ல உபதேசம் செய்துவிட்டு, ஊருக்கெல்லாம் தர்மம் கொடுத்து விட்டு, ஊருக்கெல்லாம் நல்ல பெயர் வாங்கிவிட்டு உங்கள் மனைவி இடத்திலே நீங்கள் சிறந்தவராக இல்லை என்று சொன்னால் மறுமையிலே நீங்கள்